ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? SundarMoni lifestyle. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? இன்னைக்கு வீடியோக்குள்ள என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து சண்டே வந்து பர்த்டே. அதனால என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அட்வான்ஸாவே வந்து கொரியர் பண்ணிட்டாரு கிஃப்ட். அதை தான் இன்னைக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம், சரிங்களா? அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு போன வீடியோவும் போட்டிருப்பேன். அது எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இனிதான் லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளானா பண்ணிட்டே இருக்கிறோம். கண்டினியூஸா இனி லாங் வீடியோ கண்டினியூஸா வரும். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோஸும் பார்த்துட்டு எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நாங்கெல்லாம் வந்து இப்போதான் வந்து ஸ்டார்ட் ஆகுறோம், யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா? எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்து எங்களை ப்ளஸ் பண்ணி ஒரு ஃபேமிலியா நினைச்சு ரொம்ப சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா? சரி, ஓகே, thank you. இப்போ வந்து கொரியர் பாக்ஸ் வந்து காமிக்கிறேன். ஓகே ஓகே இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே வாங்க, கிஃப்ட் பாக்ஸ்ல வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம், ஓகேவா? பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து என்னுடைய பேரோ என்னுடைய ஊரோ வந்து மென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால ஒரு பேர் வந்து சொல்ல முடியாது, ஊரும் சொல்ல முடியாது. ஆனா அவருக்கு ரொம்ப thanks, இவ்வளவு தூரம் வந்து மனசார கிஃப்ட் அனுப்புனதுக்கு ரொம்ப thank you. சரி, அவங்க உள்ள உள்ள போயிட்டு பார்க்கலாம், வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கேங்க. என் வீட்டுக்காரர் ஆர்வமா இருக்காரோ இல்லையோ, நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அவரோட கிஃப்ட் என்னன்னு சொல்லி பார்க்க. ஓகே தெரியலையே, எனக்கு எப்படி தெரியும்?
மோனி, என்ன இருக்கும்?
உனக்கு தான் கிஃப்ட் பண்ணிருக்காங்க.
என்னன்னு பார்த்தா தெரியும்.
எனக்கு எப்படி தெரியும் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு?
சீக்கிரம் ஓப்பன் பண்ணா, ஏன் இவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணியிருக்க?
உன் அவசரத்துக்கு இது வேலைக்கு ஆகாது, சரியா?
என்ன இருக்குன்னு தெரியலையே.
எல்லாத்தையும் பிரிச்சு ஓபன் பண்ணி மெதுவாதான் பா. என்னதுயா இது? ஏதோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தா ஏதோ வேஸ்ட் துணி எல்லாம் இருக்குது. எனக்கு எனக்கு
என்ன மோனி இது ஒரு வேஸ்டா இருக்கு?
தெரியலையே, அதான் என்ன
என்ன இது ஒரு வேஸ்டா வந்து நிக்குது, என்ன தெரியல, வேஸ்டா நானு?
ஐயோ போச்சு போச்சு போச்சு.
ஐயோ, என்ன இது சின்னதா ஒரு பாக்ஸ் இருக்கே?
இது என்ன இது?
என்ன பாக்ஸ் இது சின்னதா இருக்கே?
காலி பாக்ஸ்.
ஓப்பன் பண்ணு. அட ஏய், பிராங்கா? ஒண்ணுமே இல்லை, காலி பாக்ஸ். ஏய் சத்தியமா மோனி ரொம்ப.
போச்சு வட போச்சு. என்னது இது? ஒரே ஆச்சரியமாக உள்ளது. ஏதோ இருக்குயா.
என்ன மோனி எதுவுமே இல்லை, அப்ப நான் வேஸ்டா நானு?
வேஸ்ட் தான், வேஸ்ட் தான். இங்க பாரு, உன்னுடைய சப்ஸ்கிரைபர் அனுப்பியிருக்காங்க பாரு, உனக்கு பாரு, பிராங்க் பண்ணிருக்காங்க.
என்ன எல்லாமே காலியாவே இருக்குது. ஆகும் அப்ப நான் ஆகாது. என்னது?
சாமி சிலை.
என்னது இது? கோல்டு கலர்ல.
ஏய், செம்மையா இருக்கு, அழகா. ஐயோ, முருகர்.
ஏய் முருகரா? முருகர் வெள்ளிக்கிழமை அதுமா தேடி வந்திருக்காரு வீட தேடி.
பாரு, அழகா இருக்கு.
சூப்பரா இருக்கு மணி.
நீயும் முருகன் பக்தன், நானும் முருகன் பக்தை. அதனால வந்து ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாப்புல ஒரு முருகனை வந்து அனுப்பியிருக்காங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க.
ரொம்ப thanks. சத்தியமா நான் இதை வந்து எதிர்பார்க்கல.
சூப்பர் மணி.
ஆஹ் அதுவும் இன்னைக்கு நல்ல நாள், வெள்ளிக்கிழமை, மங்களகரமா வந்து என்னுடைய பக்தன் வந்து என்னுடைய தெய்வமே வந்து இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் என் பர்த்டே அதுவுமா அனுப்பிச்சிருக்காங்க.
ஆஹ்
பர்த்டே எனக்கு ச ஞாயிற்றுக்கிழமை. அதாவது எனக்கு என்னடான்னா மார்ச் நைனு, அதாவது ஒன்பதாம் தேதி எனக்கு பர்த்டே. அதுக்கு முன்னாடியே சரி கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. பரவாயில்ல, என்ன கடவுள் அனுப்பிச்சிருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏதோ ஆமாம்.
thank you. அது பாருங்க, அட்வான்ஸா அனுப்பியிருந்தாலும் அது கரெக்டா நம்ம வந்து இந்த நாளுக்கு தான் போனோம் அவங்க வீட்டுக்குன்னு சொல்லி அந்த முருகரே வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது உறவு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you. பேர் சொல்ல முடியாம எனக்கு இந்த சந்தோஷத்துல என்ன சொல்றதுனே தெரியல. Thank you. அட்வான்ஸா அனுப்பியிருக்காரு. சரி, ஓகே, thank you. எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு எனக்கு நிஜமா. அதுவும் அழகா கோல்டு கலர்ல அழகா இருக்குங்க. ஆனா இது என்னுடைய ஆசையும் கூட. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட அடிக்கடி வந்து கோயில் போகும்போதெல்லாம் கேட்பேன், எப்பா எனக்கு முருகர் சிலை வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா சொல்லி ரொம்ப கேட்பேன். அவரு ஏ வா எத்தனை சிலை தான் வாங்கி வைப்ப வீட்டுல அப்படின்ற மாதிரி என்ன திட்டுவாரு. ஆனா இன்னைக்கு வீடு தேடி வரும்போது சத்தியமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பிங்க எனக்கு. ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜை சாமான்லாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்மளுடைய பூஜை அறைக்கு வந்து ஒரு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு புதுசா. ஓகேவா, அவர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்தது ரொம்ப சந்தோஷம். அவர் யாருன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இங்க பாருங்க, இவர் தான் இன்னைக்கு நம்மளுக்கு புதுசா வந்த நம்மளுடைய புது உறவு. ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இவர் தான் நம்மளுடைய புது உறவு. ஓகே, இவர் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எனக்கு வந்து என்னுடைய ஹஸ்பண்டு பர்த்டேக்கு அட்வான்ஸாக வந்து கிஃப்ட் பண்ணிட்டார். ஓகேங்களா, என்னுடைய ஹஸ்பண்ட் பர்த்டே வந்து சண்டே தான். ஆனால் எனக்கு அட்வான்ஸாக பண்ணிட்டதுனால நான் இப்போவே வந்து அட்வான்ஸாக நானுமே வீடியோ எடுத்து போட்டுட்டேன். ஓகே, யாரும் கோச்சிக்க வேணாம். கிஃப்ட் அனுப்பினவரும் வந்து கோச்சிக்க வேணாம். என்னடா நம்ம பர்த்டேக்கு தானே அனுப்பணும், முன்னாடியே வீடியோ போட்டாங்களே சொல்லி கோச்சிக்க வேணாம். நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால நீங்கள் உங்கள் கிஃப்ட்டும் வந்து வெள்ளிக்கிழமையே வந்து சேர்ந்ததுனால நான் சரி பூஜை பண்ணுறது பண்ணுறோம், இன்னைக்கு இவருக்கும் சேர்த்து பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜை சாமான் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுடலாம். எல்லாம் ரெடியாக இருக்குங்க, சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலை. ஓகே, சாமியை கும்பிட்டுருவோம். இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. வீடு வந் வீட்டுக்கு வந்து இன்றைக்கி புதுசாக வந்து முருகர் வந்து வந்தது வெள்ளிக்கிழமை அதுவுமா சத்தியமாக ஏதோ ஒரு புது வாழ்க்கையே வந்த மாதிரி இருக்குது எனக்கு. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு, ரொம்ப ஹாப்பிங்க நான் இன்னைக்கு. இவர் தான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்தார். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு.
ஓகே செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி வந்து என்னெல்லாம் பண்ணோன்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அன்பாக்சிங் பண்ணது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ரொம்ப ஹாப்பி இன்றைக்கி. சத்தியமாக நான் நினைக்கல இப்படி ஒரு விஷயம் இன்றைக்கி என் லைஃப்பில் இன்றைக்கி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.